அனைவருக்கும் வணக்கம். Welcome to Divineroutine YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாளைய தினம் ஆடி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை. இந்த முதல் வெள்ளிக்கிழமை நாள் நமக்கு இந்த வருடம் பிரதோஷ திதியோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால அள்ள அள்ள குறையாத செல்வம் வீடுகளில் சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை கட்டாயம் வீடுகளில் காசு கொடுத்து வாங்கணும், இதனால பெறக்கூடிய அபாரமான பலன்கள் என்னங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகளை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் அனைத்தையுமே உடனுக்குடனே பார்த்து எல்லா தகவல்களையுமே சரிவர தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றாற் போல செயல்பட முடியும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். எத்தனையோ மாதங்கள் வந்து போனாலுமே இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு விதமான பூரிப்பானது ஏற்படும். இப்படி இந்த ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக கருதப்படக்கூடிய காரணத்தால இந்த குறித்த மாதத்துல பெண்கள் இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை கட்டாயம் வீடுகளில் காசு கொடுத்து வாங்கி பாருங்க. நிச்சயமா அதனால தனவரவானது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதுலயும் இந்த வருடம் வரக்கூடிய ஆடி முதல் வெள்ளிக்கிழமையே பிரதோஷ திதியோடு சேர்ந்து வருது. பிரதோஷ நாயகனான சிவபெருமான் இந்த குறிப்பிட்ட ஆடி மாதத்துல தான் அம்மனுக்குள்ள ஐக்கியமானாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கக்கூடிய காரணத்தால கட்டாயமா இந்த ஆடி முதல் வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது நான் சொல்லக்கூடிய பொருளை வாங்கி வீட்டு பூஜை அறையில வைத்து வணங்கிட்டு அந்த பொருளை வீட்டினுடைய பீரோல வைப்பதன் பலனா கட்டாயமா அள்ள அள்ள குறையாத செல்வ வளமானது கூடிக்கொண்டே இருக்கும். நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தா கடனை வாங்கிட்டு கடனை திருப்பி செலுத்த முடியாத நிலை இருக்கும். கடன் மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னா கூட அந்த வீடு அடுத்த நிலைக்கு முன்னேறி செல்ல முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும். அப்படி அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு முடிவு காணக்கூடிய ஒரு அற்புதமான திருநாளாக தான் நாளைய தினம் பார்க்கப்படுது. ஏன்னா வெள்ளிக்கிழமையோடு பிரதோஷம் இணைவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுலயும் இந்த ஆடி வெள்ளிக்கிழமையோடு பிரதோஷம் இணையுது அப்படின்னு சொன்னா இதை விட ஒரு சிறப்பான நாள் கட்டாயம் இருக்கவே முடியாது. அதனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அதிசயமான பொருளை கட்டாயமா எல்லாருமே வாங்கி பயன்பெறுங்க. குறிப்பிட்ட கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லி இல்லாம நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வழியையும் இந்த குறிப்பிட்ட பொருளானது நமக்கு பெற்றுத்தரும். பெரும்பாலும் ஆடி வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே கூழ் வார்ப்பது அப்படிங்கிற நிகழ்வானது ரொம்பவுமே விசேஷமா கொண்டாடப்படும். இதை தாண்டி அம்மனுக்கு வேப்பிலை மாலை கட்டி அணிவிப்பது, எலுமிச்சம்பழ மாலை கட்டி அணிவிப்பது, மஞ்சள் கிழங்கு மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை பத்தின ஒரு தனி விளக்க பதிவு கூட இருக்கு. ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய பிரதோஷ நாளின் பொழுது அதிகாலை நேரத்துல கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை பார்த்து கண் விழிக்கணும். தொடர்ந்து நம்ம காலை நேரத்துல எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை வாயில போட்டுட்டு எந்த ஒரு திருநாமத்தை சொல்வதன் பலனா வீடுகளில் பணவரவானது கூடிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி விளக்கமான பதிவு ஒன்று கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க கட்டாயம் போய் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய பதிவு பாருங்க. எல்லாருக்குமே பயனுள்ளதா அந்த பதிவு அமையும். அம்மன் வழிபாடு, மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான வழிபாடு இது அனைத்தையுமே வீடுகளில் செய்வதோடு சேர்த்து பிரதோஷ நாயகனான சிவபெருமானையும் கட்டாயம் நீங்கள் வீடுகளில் வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நிறைய பேர் வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே மனம் முழுவதுமே சந்தோஷத்தோடு அம்பாளை மட்டுமே வணங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. நாளைய தினம் பிரதோஷ திதியும் இணையுது அப்படிங்கிறதால பிரதோஷ நாயகனான சிவபெருமானையும் வணங்குவது அப்படிங்கிறத கட்டாயம் செய்யணும். மாலை நேரமான பிரதோஷ காலத்தின் பொழுது சிவாலயங்களுக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய பொருட்களை நீங்க அபிஷேகத்திற்கு வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
அபிஷேக நாயகனான சிவபெருமானுக்கு பிடித்தவை அப்படின்னு சொல்லி பார்த்தா பால், தயிர், சந்தனம், பன்னீர், வில்வம் இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி தரலாம். இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு கூட நீங்கள் வாங்கி தரலாம். ஆனால் கட்டாயமாக வில்வ இலைகளை வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஏன்னா வில்வம் சிவபெருமானுக்கு உகந்தது மட்டும் கிடையாது, மகாலட்சுமி தாயார் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு இலையாகவும் கருதப்படுது. அதனால கட்டாயம் நாளைய தினம் வில்வ இலையை வாங்கி நீங்கள் கோவில்களுக்கு, சிவாலயங்களுக்கு அதுவும் குறிப்பிட்டு வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதெல்லாம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் கட்டாயம் நாளைய தினம் தானங்கள்லேயே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கூழ் வார்ப்பது அப்படிங்கிறத செய்யலாம்னு முடிவு பண்ணியிருந்தா கூழ் வார்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கூழ் வார்க்கல ஞாயிற்றுக்கிழமையும் பொழுது செய்துக்கலாம். ஏன்னா ஆடி ஞாயிறு அப்படின்னாலே கூழ் வார்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே பிரசித்தியாக கொண்டாடப்படும். ஒருவேளை ஆடி ஞாயிற்றுக்கிழமை கூழ் வார்க்கலாங்கிற யோசனை இருக்கக்கூடியவங்க கட்டாயம் நாளைய தினம் தானங்கள்லேயே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானம் செய்துக்கோங்க. ஏதாவது ஒரு கலவை சாதம் செய்துட்டு போங்க. இல்லை வெல்லம் சேர்த்து செய்யப்படக்கூடிய ஏதாவது ஒரு இனிப்பு வகையாக கூட இருக்கலாம். சர்க்கரை பொங்கல் செய்துட்டு போய் நீங்கள் கோவில்களுக்கு வருகை தரக்கூடியவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பை நீங்கள் வீடுகளிலேயே தயார் பண்ணிட்டு, உங்களுடைய கைப்பட தயார் பண்ணிட்டு அதை நீங்கள் கோவிலுக்கு கொண்டு போயிட்டு அம்மன் பாதத்தில் வச்சு வணங்கிட்டு அதுக்கப்புறமா வருகை தந்திருக்கக்கூடியவங்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பெண்கள் இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு குறைந்தது ஒரு மூணு பேருக்காவது நீங்கள் தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். தாம்பூலத்தில் ஒன்றும் இல்லை, வெத்தலை, பாக்கு, பூ, பழம், வளையல், மஞ்சள் கயிறு, மஞ்சள் கொம்பு எது உங்களுக்கு முடியுமோ இதெல்லாம் நீங்கள் சேர்த்து கொடுத்துக்கலாம். கூட முடியும்னாக்கா நீங்கள் ஜாக்கெட் விட்டு கூட வாங்கி தரலாம். இல்லை ரொம்ப பிரம்மாண்டமாக செய்யலாம்னு யோசனை இருக்குது அப்படின்றவங்க கூட தேங்காய் பழம், மருதாணி இந்த மாதிரி நல்ல மங்கள பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கி மனநிறைவோடு கோவிலுக்கு வரக்கூடிய அந்த மூத்த சுமங்கலிகளுக்கு நீங்க கொடுப்பது அப்படிங்கிறத செய்து பாருங்க. கட்டாயமா கணவருக்கு தீர்க்க ஆயுளானது ஏற்படும். குடும்பத்துல சந்தோஷம், சுபிக்ஷம் அனைத்துமே நிறைந்திருக்கும். இந்த எல்லா விஷயத்தையுமே நீங்க பார்த்து பார்த்து செய்வதோடு மட்டும் இல்லாம கட்டாயமா எல்லாருடைய வீட்லயுமே நாளைய தினம் இப்ப நான் சொல்லக்கூடிய பொருளை வாங்கி பூஜை அறையில வைத்து வணங்கணும். வணங்குறதோடு மட்டும் இல்லாம அந்த பொருளை அப்படியே கொண்டு போயிட்டு வீட்டினுடைய பீரோல வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பீரோ உங்க வீட்டுல இல்ல, அலமாரிகள் தான் இருக்கு அப்படின்னு சொன்னா கூட பணப்பெட்டி இல்லைன்னா பண பர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சிருப்பீங்க இல்லைங்களா, லெதர் பர்ஸா இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த பணப்பெட்டியிலையோ இல்லை பர்ஸ்லையோ இந்த பொருளை வச்சுட்டாலே போதும், கட்டாயமா அனைத்து தெய்வத்தினுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும். அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கு அப்படின்னு சொன்னாலே அந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது அடியோடு ஒழியும். வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா கிராம்பு. ஆடி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு கிராம்பு வாங்குங்க. இதை தவிர்த்து கல்லுப்பு வாங்கலாங்கிற யோசனை இருக்குங்கிறவங்க கல்லுப்பு வாங்கலாம். இல்லை தானிய வகைகள் ஏதாவது ஒன்று ரெண்டு வாங்கிக்கலாம். பச்சை கற்பூரம் வாங்கிக்கலாம். ஐஸ்வர்ய பொருட்கள் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். வீட்டு பூஜை அறைக்கு தேவைப்படக்கூடிய ஏதாவது ஒரு சில பொருட்கள் இருக்குது. நிறைய நாள் நீங்கள் யோசிச்சு இது வாங்கலாம் வாங்கலாம்னு நீங்கள் தள்ளி வச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நாளைய நாள் வாங்கி பாருங்க. வாங்கி அதை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து பயன்படுத்திடுங்க. இப்படி நம்ம செஞ்சுட்டாலே போதும். இந்த பொருள் கிராம்பை வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கிட்டு அதை நீங்கள் கொண்டு போய் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வைத்தாலே கட்டாயமாக வீடுகளில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தாண்டவம் ஆடுவதற்குண்டான அருளாசியானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
கிராம்பு வாங்கும் பொழுது ரொம்ப கவனத்தோடு வாங்கணுங்க. கிராம்பு வந்து நல்லா பொலிவோடு இருக்கணும், மொட்டோடு இருக்கக்கூடிய கிராம்பாக இருக்கணும், நல்ல நறுமணம் வரக்கூடியதாக இருக்கணும். அந்த பாக்கெட்குள்ளே இருந்தாலுமே நம்ம கையில் வாங்கும் பொழுதே நறுமணம் நாசியை தொடக்கூடிய விதத்தில் கிராம்பு நல்லா இருக்கிறதா பார்த்து வாங்கிடுங்க. வாங்கிட்டு அதை தான் நம்ம கொண்டு போய் பூஜை அறையில் வைக்கணும். பூஜை அறையில் வைத்து வணங்கிட்டு கொண்டு போய் கட்டாயம் நீங்கள் பீரோலையோ இல்லை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ வச்சு பாருங்க. எல்லா விதத்துலையுமே நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பண முடக்கங்கள் தீர்வதற்குண்டான அருளாசியானது கிடைக்கும். சரி, இந்த கிராம்பு வாங்குறதுக்கு ஏதாவது நேரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு பத்தரை டு பன்னெண்டு அப்படிங்கிற ராகு கால நேரத்தை தவிர்த்துக்கோங்க. காலையில் ஆறு மணிக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகள் திறந்துருவாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆறு டு ஏழு அப்படின்ற சொல்லக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சுக்கிரஹோரை நேரம் தவறிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் பத்து மணிக்கு முன்னாடி வாங்கிடுங்க. ஆனால் பத்தரை டு பன்னெண்டு ராகு கால நேரத்தில் வாங்க வேண்டாம். இதுக்கப்புறம் நீங்கள் ஒன்று டு ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் வாங்கிடுங்க. வாங்கி கொஞ்ச நேரம் நம்ம பூஜை அறையில் வைத்திருந்தாலே போதும். விளக்கு ஏற்றும் பொழுது நீங்கள் வாங்கி வச்சு ஏற்றலாம். அப்படி முடியல அப்படின்னு சொன்னாக்கா விளக்கு ஏற்றி முடிச்சாச்சு, பூஜை எல்லாமே செஞ்சாச்சு, நீங்கள் ஒன்று டு ரெண்டு சுக்கிரஹோரையில் தான் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் கூட பூஜை அறையில் வச்சுட்டு பீரோவில் வச்சிருங்க. கண்டிப்பாக இதனால் பணம் பல மடங்கு பெருகி கொண்டே இருக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. வாங்கிட்டு வந்து பேக்கெட் அப்படியே நம்ம பூஜை அறையில் வைத்து வணங்கக்கூடாதுங்க. அதில் இருக்கக்கூடிய கிராம்பை ஒரு கிண்ணத்தில் கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு கிராம்பை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டினுடைய பணப்பெட்டிலையோ பர்ஸ்லையோ வைப்பது அப்படிங்கிறத செய்துருங்க. மீதம் இருக்கக்கூடிய கிராம்பை நீங்கள் சைவ சமையலுக்கு மட்டுமே பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். இப்போ நம்ம பார்த்த இந்த தலைப்பு கட்டாயம் அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த ஒரு அதிர்ஷ்டமான பொருளை நாளைய தினம் வாங்கிட்டு அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தினாலே கட்டாயம் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.